வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிருஷ்ணன் பற்றி பேசுகிறேன். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருப்புகழ் என்ன அப்படின்னா, பொது மகளிரால் வரும் துயர அப்படின்னு. ஸோ இது பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கதை பார்ப்போம் இல்லையா? அந்த கதை என்னங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நான் போன எபிசோடில் நான் சொல்லியிருந்தது என்னென்னா, எனக்கு நடந்த ஒரு விபத்து ஆக்சிடெண்ட்டை பற்றி சொல்லியிருந்தேன். அது ஒரு கெட்ட விஷயம். இதை நான் நினச்சிட்டு இருக்கும்போது கிருபானந்த வாரியாரோட ஒரு கதை, குட்டி கதை எனக்கு எது மூலியமோ வந்துச்சு, யூடியூப் மூலம் தான் வந்துச்சு. ஏதோ பார்த்துட்டு இருந்தப்போ குட்டி அந்த குட்டி கதையை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு மனசில் தோணுச்சு. அதை இப்போ நம்ம ஷேர் பண்ணுறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். இந்த கதையை வந்து ஒரு கிருபானந்த வாரியார் பேசுனா எந்த லாங்குவேஜ் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஆனால் நான் கிருபானந்த வாரியார் கிடையாது. அவர் அவரை போல ஒரு மகான் மாரிலாம் யாராலையும் பேச முடியாது. நான் ஒரு சுவாரஸ்யத்துக்காக சொல்கிறேன். ஒரு குட்டி ராஜா, அந்த ராஜாவுக்கு ஒரு நெருங்கிய நண்பர் ஒரு மந்திரியாக இருந்தார். அவரோட அவரோட ஒரு சப அரசபையிலேயே ஒரு மந்திரின்னு வச்சுங்களேன், தென்னாலிராமன் மாதிரி ஒரு மிகப்பெரிய மந்திரி. நல்ல ரெண்டு பேரும் க்ளோஸ், ரெண்டு பேரும் ஒரு நெருங்கிய நண்பர்கள். அப்படி இருக்க பட்சத்தில் ராஜாவுக்கு இந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் உண்டு. அந்த வெத்தலை பாக்கு பழக்கம் போடும்போது என்னென்னா, அந்த பாக்கு வெட்டி இருக்கணும். அந்த காலத்தில் ஒரு பாக்கு வெட்டி இருக்கும் இல்லையா, அந்த மாரி ஒரு பாக்கு பெட்டியை வச்சு தான் ராஜா வந்து பாக்கை வெட்டி அவரே போட்டுட்ருப்பார். அப்படி இருக்க பட்சத்தில் என்னென்னா, ஏதோ ஒரு சிந்தனை என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவரோட விரலை கட் பண்ணிட்டார். தெரியாமல் அப்படி கட் பண்ணும்போது விரலும் உள்ளே போய் மாட்டிக்கிட்டு க விரல் துண்டாக போயிடுச்சு. அவர் வலியால் துடிச்சு அங்கே இருக்க ஒரு ராஜா இல்லையா, அதனால் எங்கெங்கேருந்தோலோ டா டாக்டரை கூப்பிட்டு வந்து மருத்துவரை கூப்பிட்டு வந்து பார்த்து சரி பண்ண முடியுமான்னு பார்த்தப்போ சரி பண்ண முடியல. அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்னா, சரி முடிஞ்சு முடிஞ்சிச்சுட்டு ராஜா ஒரு ஓய்வு எடுக்கிறார் அன்னைக்கு. அப்போ வந்து எல்லோரும் ஒரு நமக்கு ஒன்று விபத்து இருந்தால் நமக்கு வந்து எல்லோரும் வந்து விசாரிப்பாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோரும் வந்து விசாரிக்கிறாங்க. எப்படின்னா, ராஜாவுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அவருடைய நெருங்கிய நண்பர் மந்திரி மட்டும் வரல. அப்போ எல்லோரும் விசாரிக்கும் போது இவர் வரல. ராஜாவுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, நம்ம நம்மளோட நண்பன் வந்து வந்து பார்க்க முடியலன்னு அவருக்கு ஒரு உள்ளுக்குள்ளே மனசில் கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்த நாள் வந்து ராஜா வந்து சந்தோ ஐ மீன் மன்னிக்கணும், மந்திரி வந்து சந்தோஷமாக வர்றாரு. வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ராஜாவுக்கு இப்படி ஒரு அடிபட்டிருக்கு அப்படின்னோடனே மந் மந்திரிக்கு அதாவது எல்லை கடந்த சந்தோஷம். எல் ஒருத்தனை அடிபட்டிருக்கும் போது எல்லை கடந்த சந்தோஷம்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இப்போ எனக்கு ஒரு விபத்து நடந்திருக்கு, அப்போ என் ஃப்ரெண்டு வந்து என்னை வந்து பார்க்க வரும்போது சிரிச்சிட்டு ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னா என் மனசில் என்ன ஓடும், அந்த மாதிரி என்ன ஓட்டத்தில் பார்க்கும்போது ராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு கோபம், ஒரு கொலை வெறின்னு வச்சிங்களேன். ஏண்டா எனக்கு வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து ஒரு விர விரலே போயிடுச்சு, நீ என்னென்னா சந்தோஷமாக சிரிக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு உனக்கு ஒரு ஆறு வருஷம் கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்கிறாரு. அடுங்க ஆறு வருஷம் கடுங்காவல் தண்டனைன்னா அதுக்கு ம மந்திரி வந்து பயங்கரமாக இன்னும் சிரிக்கிறார். அதாவது அதாவது அந்த ஜெயிலுக்கு போகும்போது எப்படி போனார் அப்படின்னா, ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணம் நடந்தோடனே தலை தீபாவளிக்கு மாமியார் தலை தீபாவளிக்கு வந்து ஒரு மாமியார் வீட்டுக்கு மா போகும்போது எப்படி போவீங்க? அந்த மாதிரி ஒரு மனநிலையில் மந்திரி வந்து ஜெயிலுக்கு போகிறாருன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி மனநிலையில் போகிறாரு. அப்படி போகும்போது ராஜாவுக்கு இன்னும் பயங்கர கோவம் வந்துருச்சு. இன்னும் நம்ம ஜெயிலுக்கு தான் நினச்சோம், இவன் இன்னும் மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி தலை தீபாவளிக்கு மா மருமகன் போகிற மாதிரி போகிறானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அப்புறம் இந்த விஷயம் நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் என்ன பண்ணார்னா, சரி வீட்டுக்குள்ளேயே இருந்தால் ஒரு மாதிரி போர் அடிக்கும், நம்ம வந்து போய் வேட்டைக்கு போகலாம். ஆனால் அந்த காலத்தில் வேட்டைக்கு போகிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லையா? அதனால் வேட்டைக்கு போகிறாரு. வேட்டைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா படைபலத்தோட குதிரை மேலே ஏறி அப்படி காட்டுக்கு போகிறாரு. காட்டுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வேங்கை, வேங்கைனா ஒன்றும் இல்லை, புலி, மிகப்பெரிய புலி ஒரு உருமு உருமுனோடனே என் பக்கத்தில் இருக்கிற படைபலம் அத்தனையும் பிச்சுட்டு ஓடிட்டாங்க. ஈவன் குதிரை கூட என்ன ஆச்சு அப்படின்னா தலை அவர் ராஜாவை ஒரு குப்புரை தள்ளி விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சுன்னா குதிரையும் ஓடி போயிடுச்சு. இப்படி இருக்க பட்சத்தில் ராஜா வந்து உயிர் படத்தில் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் கையில் ஒரு உடைவாள் வச்சுருந்தார். அதை வச்சு அது ஒரு மனுஷனுக்கு சாவு வந்து பக்கத்தில் இருக்கும்போது ஒரு போராடி ஜெயிச்சு தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும் இல்லையா? அது மாதிரி ராஜா என்ன பண்ணார், அந்த வேங்கையை குத்தி கிழிச்சு கொண்டு ஜெயிச்சிட்டார். ஸோ புலி வந்து செத்து போச்சு. செத்து போனோடனே ராஜாவுக்கு அபாடா அப்படின்னு கையை தூக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி ரெண்டு பேர் கையை பிடிச்சி பிடிச்சிட்டாங்க. யாருன்னு பார்த்தா காட்டுவாசிங்க. காட்டுவாசிகளுக்கு இந்த ராஜா யாருன்னு தெரியாது. ஸோ அது ஒரு மலை பிரதேசங்கிறதுனால அந்த ராஜாவை பற்றியோ எதை பற்றியுமே தெரியாது. நம்ம யாருன்னு தெரியாது. நம்மள்ட்ட எவ்வளோதான் பணம் இருந்தாலும் நம்மளை யாருன்னு தெரியாத இடத்துல போயிட்டு நான் வந்து எனக்கு இவ்வளோ பணம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா வே ஒரு யூஸும் இல்லையா? அதுமாரி தான் அந்த ராஜாவுக்கு ஒரு மனநிலை. எப்படி மனநிலைனா, அவரை பற்றி யாருன்னே தெரியல அந்த காட்டுவாசிங்க. ஆனால் ஒன்று மட்டும் முடிவாயிடுச்சு, இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நரபலி கொடுக்க போகிறாங்க. அதாவது இந்த காட்டுவாசியோட இறைவனுக்கு வந்து அந்த ஒரு ப ஒரு முறை இருக்குது போல இருக்கு, ஒரு மனுஷனை வந்து பலி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கு கரெக்டாக ஒரு செக்க செவல்னு ஒரு ஆள் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த காட்டுவாசியோட நாட்டாமையிட்ட கூட்டு போனால், ஆஹா சரியான ஆளை பிடிச்சி வந்திருக்கீங்க, நம்ம இறைவனை ஏற்றுக்கக்கூடிய ஆளை பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்படி அந்த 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 ராஜாவை கட்டி போட்டுட்டாங்க. கட்டி போட்டுட்டு அந்த நாட்டாமை என்ன பண்ணாருன்னா, சே சாமி வேண்டிட்டு உன் கையை விரலை நீட்டு அப்படின்னு நீட்டும் போது பார்த்தீங்கன்னா அவர் விரலை ஒரு விரல் காணும்னு சொன்னோடனே, அடே முட்டா பசங்களா ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, நம்ம கட கடவுளுக்கு முழுமையான ஒரு மனிதனை தானே கொடுக்கணும், நீங்கள் என்னென்னா இப்படி அரைகுறையாக ஒரு ஊனமான ஒருத்தனை கூட்டு வந்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ராஜா விடுவிச்சிட்டாங்க. ராஜா தலை குனிஞ்சு வெக்கி வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். ஆமாம், நம்ம மந்திரி சொன்னது நல்ல விஷயந்தானே, ஒரு விரல் போனது என அவன் எனக்கு விரல் போனது நல்லதா அப்படின்னு கேட்டால் அவன் நல்லதுன்னு சொன்னான். அப்போ ஆனால் அதோட அர்த்தம் நமக்கு புரியல, ஆனால் இன்னைக்கு அதுக்கான அர்த்தம் புரிஞ்சிச்சு அப்படின்னாரா. அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு மந்திரியால் தான் எனக்கு காப எனக்கு வந்து உயிர் பழ உயிர் பழச்ச அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி மறுபடியும் விடுதலை செஞ்சுட்டாரு. விடுதலை செஞ்சுட்டு வந்தோடனே எனக்கு இப்படி ஒரு விபத்து நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார் ராஜா. எனக்கு தெரியும், தெரிஞ்சால் அது நல்லதுக்குது அப்படின்னு எனக்கு கடவுள் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு நல்லது தெரியும், நீ உனக்கு கடுங்காவல் தண்டனை போகும்போது எனக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு போனியே, அது எப்படி அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு அவர் சொன்னாரா, நான் உங்களோட நெருங்கிய நண்பன், அது உங்களுக்கு இந்த உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் காட்டுக்கு போகும்போது என்னையும் கூட்டு போவீங்க. அப்படி கூட்டு போகும்போது இந்த வேங் புலி வரும்போது நான் உங்களை விட்டுட்டு ஓட முடியுமா? முடியாது. அப்போ நானும் உங்களோட சேர்ந்து ஃபைட் பண்ணணும். சரி, ஓகே, நம்ம ரெண்டு பேருமே அந்த புலியை ஜெயி அடித்து கொண்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. அடுத்தது காட்டுவாசியிலேருந்து நீங்கள் மாட்டினீங்க. அப்படி மாட்டும்போது உங்களுக்கு விரல் போயிடுச்சு, அதனால உங்களை விடுதலை செஞ்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தேடுற ஆள் யாராவா இருக்கும்? என்னை நான் தான் இருப்பேன். அப்படி நான் இருந்தும்போது நான் முழுசாக இருக்கேன். அப்படி முழுமையாக இருந்தால் என்னை விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படின்னா நீங்கள் ராஜா வந்து உங்களை விட்டுட்டாங்க, அதாவது விரல் போனதுனால. நான் வந்து முழுமையான மனுஷனாக இருக்கும்போது என்ன பலி கொடுத்துருக்க மாட்டாங்களா? அதனால தான் சொன்னேன் உங்களுக்கும் அது நல்லது, எனக்கு வந்து இப்போ ஜெயிலுக்கு போட்டதுனால எனக்கும் அது நல்லது அப்படின்னு சொன்னேன். இதனால என்ன தெரியுது இந்த கதையிலேருந்து? நாம் எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் அது கடவுளோட அருள். கடவுள் நமக்கு கொடுத்த ஏதோ ஒரு விஷயத்துக்காக நமக்கு இந்த டைமில் ஒரு சின்ன கெட்டது கொடுத்துருக்காரு, நம்மளை சோதிக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசில் ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போவுமே நல்லதே நடக்கும் என்று நினச்சிக்கிட்டு போங்க. உங்களுக்கு எப்போவுமே நல்லதே நடக்கும். இப்போ திருப்புகழுக்கு போகலாமா?
கறுக்கும் அஞ்சன விழியிணை அயில்கொடு நெருக்கி நெஞ்சற எளிதரு பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதமும் ஒரு சிறு நகையாலே. கறுக்கும் அஞ்சன விழியிணை அயில்கொடு நெருக்கி நெஞ்சற எளிதொரு பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதமும் ஒரு சிறு நகையாலே. களக்கொழுங்களி வளைகொடு விசிறிய மனைக்கெழுந்திரும் என மனம் உருகுவோர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடுப்போகி. களக்கொழுங்களி வளைகொடு விசிறிய மனைக்கெழுந்திரும் என மனம் உருகுவோர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடுப்போகி. பஞ்சனை மிசையினில் மனமுற அனைத்த கந்தனின் இணைமுலை எதிர்போர நகத்தெழுந்திட அமுது திகழ் பருகியும் இடரூடே. நரைத்த பஞ்சனை மிசையினில் மனமுற அனைத்த கந்தனின் இணைமுலை எதிர்போர நகத்தெழுந்திட அமுது திகழ் பருகியும் இடரூடே. நடித்தெழுங்குரல் குமு குமு குமுவென இசைத்து நன்கொடு மனமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமியர் துயரற அருள்வாயே. நடுத்தெழுங்குரல் குமு குமு குமுவென இசைத்து நன்கொடு மனமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமியர் துயரற அருள்வாயே. இறைத்த தெண்டிரை முகு முகு முகுவென உரைத்த கஞ்சுகி முடி நெரு நெருவென நிறைத்த அண்டமும் கடுகிடு கிடுவென வரைபோலும்.
நிறைத்த தெண்டிரை முகு முகு முகுவென உரைத்த கஞ்சுகி முடி நெரு நெரு நெருவென நிறைத்த அண்டம் கடுகிடு கிடுவென வரை போழும். நிவத்த திண்கழல் நிசிசரர் இரமொடு சிரக் கொடுங்குவை மலைபுரை தரையிரு நிணக்குழம்பொடு குருதியில் சொரிதர அடுதீரா. நிவத்த திண்கழல் நிசிசரர் இரமொடு சிறக்கொடுங்குவை மலைபுரை தரையிரு நிணக்குழம்பொடு குருதியில் சொரிதர அடுதீரா. திற கருங்குழல் உமையவள் அருளொரு புலகை தன்கட கயமுகம் இகவுள சிவ கொழுந்தன கணபதியுடன் வரும் இளையோனே. திற கருங்குழல் உமையவள் அருளொரு புலகை தன்கட கயமுகம் இகவுள சிவ கொழுந்தன கணபதியுடன் வரும் இளையோனே. சினத்தொடுஞ்சமன் உதைபட நிறுவிய பரக்குலன்பொரு புதல்வனன் மணியுக திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. சினத்தொடுஞ்சமன் உதைபடு நிறுவிய பரக்குலன்பொரு புதல்வனன் மணியுக திருப்பரங்கினி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
பாடலோட அர்த்தம் தெரியறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வார்த்தைகளுக்கான பொருள் என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா கறுக்கும் அஞ்சன விழி இணை அப்படின்னா கோபிக்கும் மை தீட்டிய இரண்டு விழிகளாகிய அப்படின்னு அர்த்தம். அயில் கொடு அப்படின்னா வேலாயுதத்தை கொண்டு, நெருக்கி நெஞ்சு அற கிட்டி வந்து அவர்கள் வாசமாகவே நெஞ்சம் அழிந்து போகும்படி, எரிதரு பொழுது அப்படின்னா வீசுகின்ற காலத்தில், அப்புறம் ஒரு கனிக்குள் ஒப்பற்ற கோவை பழத்தை நிகர்த்த, அப்புறம் இன் சுவை அப்படின்னா இனிய சுவை பொருந்திய, இது எல்லாருக்கும் தெரியும். அமுது உகு அப்படின்னா அதர அமிர்தத்தை பொழிகின்ற, அப்புறம் ஒரு சிறு நகையாளி அப்படின்னா ஒப்பற்ற புன்வருளால், அது புன்முறுவலால் அப்படின்னு அர்த்தம். கலகொழுக்கும் களி அப்படின்னா வளமான கண்ட தொனி என்னும் அப்படின்னு அர்த்தம். வலை கொடு விசிறி அப்படின்னா வலையை கொண்டு வீசி அப்படின்னு அர்த்தம். என் மனைக்கு எழுந்திரும், எனது வீட்டிற்கு எழுந்து வருவீர். என் மனம் உருக அப்படின்னா என் மனம் உருகும்படியாகவும் அப்படின்னு அர்த்தம். ஒரு கவர்ச்சி கொண்டிட அப்படின்னா ஒப்பற்ற வருத்தத்தை அடையவும் அப்படின்னு அர்த்தம். மனைதனில் அப்படின்னா தம்முடைய வீட்டிற்குள் அப்படின்னு அர்த்தம். நரைத்த அப்படின்னா வாசனை உடைய. பஞ்சனை மிசையினில் அப்படின்னா பஞ்சனையின் மேல் அப்படின்னு அர்த்தம். பெட்டுன்னு அர்த்தம் வச்சுங்களேன், மெத்தை. மனமுற அணைத்து அப்படின்னா உள்ளம் அவர்கள் வசத்திலேயே பொருந்தும்படி தழுவி அப்படின்னு அர்த்தம். அகம் தனில் அப்படின்னா மார்பினில் அப்படின்னு அர்த்தம்.
அப்புறம் இருமுலை எதிர்பொற அப்படின்னா இரு முளைகளும் எதிராக பொருந்தவும் அப்படின்னு அர்த்தம். நகத்து அழுத்திட அப்படின்னா நகைக்குறிகள் அழுத்தவும் அப்படின்னு அர்த்தம். அமுது இதழ் பருகியும் அப்படின்னா இதழில் பொருந்திய அமிர்தத்தை சுவைத்தும். மிடறு ஊடு அப்படின்னா கழுத்தில் மத் கழுத்தின் மத்தியில் அப்படின்னு அர்த்தம். நடித்து கொன்று எழும் குரலொளியானது அப்படின்னு அர்த்தம். குமு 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 என அப்படின்னா அது ஒரு இசை, அந்த ஒரு அதை த தாளத்துக்காக அதை போடுறாரு. நன்கொடு அப்படின்னா நன்றாக. மனம் அது மருகி அப்படின்னா மனமானது சுழன்றிட அப்படின்னு அர்த்தம். நழுப்பும் அப்படின்னா வஞ்சனையை செய்யும். நன் நஞ்சு அன சிறுமிகள் அப்படின்னா சிறுமிகள்னா சிறுமிகள் கிடையாது, இளம் பெண்கள்னு அர்த்தம். அதாவது என்ன என்ன சொல்றாரு அப்படின்னா விடத்திற்கு நிகரான இளம் பெண்களாகிய விலைமாதர், விலைமகளிர் அப்படின்னு சொல்லுவாங்களே அவங்கள. அப்புறம் பார்த்தீங்கன்னா துயர் அற அருள்வாயே அப்படின்னா துன்பம் நீங்குமாறு திருவருள் புரிவீர் அப்படின்னு அர்த்தம். நிறைத்த தென்திரை அப்படின்னா குவிகின்ற நிறைய செய்துள்ள கடலின் தெளிந்த அலைகள். மொகு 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 அப்படின்னா அது மொகு மொகு என ஒளியை செய்யவும் அப்படின்னு சொல்றாரு. உரத்த கஞ்சுகி அப்படின்னா வழிபெற்ற பாம்பாகிய ஆதிசேஷன் அப்படின்னு அர்த்தம். முடி நெரு நெரு என அப்படின்னா தலை நெரு நெரு என ஓசையுடன் முறி முறியவும் அப்படின்னு அர்த்தம். நிறைந்த அண்ட முகடு அப்படின்னா நிறைந்துள்ள அண்டத்தின் உச்சியானது அப்படின்னு அர்த்தம். கிடு கிடு என அப்படின்னா கிடுகிடு அசைய அசைந்து நடுங்கவும் அப்படின்னு அர்த்தம். தின்கழல் அப்படின்னா உறுதி பெற்ற வீரகண்டா மணிகளை அணிந்துள்ள கால்களாகிய கால்களுடைய அப்படின்னு அர்த்தம். நீசி சரர் அப்படின்னா இரவில் சஞ்சரிப்பவராகிய அசுரர் அப்படின்னு அர்த்தம். உரமோடு அப்படின்னா மார்போடு. சிரங்கொடு குவை அப்படின்னா கொடிமைகளையாகிய சிரங்களின் குவியல் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மலை புரைதர அப்படின்னா மலை மேல் உயர்ந்து குவிந்திருக்க அப்படின்னு அர்த்தம். இருநினம் குழம்போடு அப்படின்னா பெரிய குழம்பின் குழம்போடு அப்படின்னு அர்த்தம். குருதிகள் சொரிதர அப்படின்னா மிகுந்த இரத்தத்திற்கு சொரியவும் அப்படின்னு அர்த்தம். அடுதீர அப்படின்னா அடுதீரா மன்னிக்கவும் அடுதீரா அப்படின்னா போர் புரியும் தைரியமுடையவரே அப்படின்னு அர்த்தம். திரள் அப்படின்னா வலிமை பொருந்திய. கருங்குழல் உமையவள் அப்படின்னா கரிய கூந்தலுடைய உமாதேவியாரது அப்படின்னு அர்த்தம். அருள்கூறு அப்படின்னா திருவருள் நிறைந்த நிறைந்துள்ளவரும் அப்படின்னு அர்த்தம். புழைகை அப்படின்னா தொலையை புடைய தும்பிக்கையை உடையவரும் அப்படின்னு அர்த்தம். தன் கடம் அப்படின்னா தனது திருவருளாகிய மதம் பொழிகின்ற அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கயமுகம் மிகவுள அப்படின்னா யானை முகமாகிய விசேடம் பொருந்தியவரும் அப்படின்னு அர்த்தம். சிவங்கொழுந்து ஆன அப்படின்னா சிவமாகிய செஞ்சுடன் கொழுந்து போன்றவராகும் போன்றவரும் அப்படின்னு அர்த்தம். கணபதி உடன் வரு அப்படின்னா கணநாதருமாகிய விநாயக பெருமானுக்கு சகோதரராக தோன்றி வருகின்ற அப்படின்னு அர்த்தம். இளையோனா இளமை பருவத்தை உடையவரே அப்படின்னு அர்த்தம். சினத்தோடும் அப்படின்னா கோபத்தோடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சமன் உதைபடு அப்படின்னா கூற்றுவரும் உதைபடும்படி அப்படின்னு அர்த்தம். நிறுவிய அப்படின்னா அடியார் பெருமையை நிலைநிறுத்திய அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பரர்க்கு அப்படின்னா சிவனுக்கு, அதாவது சிவபெருமானுக்கு. அடுத்தது உள் அன்புரு புதல்வ அப்படின்னா உள்ளன்பு பொருந்திய திருக்குமாரரே அப்படின்னு அர்த்தம். நல்மணி உகு அப்படின்னா நல்ல ரத்தின மணிகளை சொரிகின்ற அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பரங்கிரி தனில் அப்படின்னா திருப்பரங்குன்றம் என்னும் திருத்தலத்தின் கண் அப்படின்னு அர்த்தம். உரை அப்படின்னா வாசம் புரிகின்ற அப்படின்னு அர்த்தம். சரவண பெருமாளே அப்படின்னா சரவண தடாகத்தில் எழுந்தருளியுள்ள பெருமையிற் சிறந்தவரே அப்படின்னு அர்த்தம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பாட்டோட பொருள் பார்ப்போமா?
இந்த பாடலோட பொருள் வந்து அந்த புத்தகத்தில் இருக்கிற மாதிரி வாசித்தா ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருக்க பாடல் போலவே அதுவும் இருக்குது. அப்படியே நான் வாசிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரிய மையிட்ட விழியனையாம் வேல் கொண்டு நெருங்கி நெஞ்சம் அழியும்படி எரியும் பொழுது ஒரு பழச்சுவையும் அமுதத்தையும் கக்குகின்ற ஒப்பற்ற புன்னகையாலே அப்படின்னு சொல்கிறாரு முதல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா கழுத்தில் நின்று எழும் வளமான ஒளி எனும் வழியை வீசியே வீட்டிற்கு எழுந்திருங்கள் அப்படின்னு எழு வீட்டிற்கு வாருங்கள் அப்படின்னு என்று கூறி மனமுருகும்படியாகவும் ஒரு கவலை கொள்ளும்படியாகவும் வீட்டிற்குள் அழகாக அழைத்து கொண்டு போய் மனம் தோய்ந்த பஞ்சனையின் மேலே மனம் பொருந்த அணைத்து மார்பின் முளையினை எதிர்பொற நகம் அழுந்த இதழமுதை பருகியும் கண்டாதுடவே, அதாவது கண்டா கண்டத்துடே அப்படின்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா நடித்து எழுகின்ற குரல் குமு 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 என ஒளி செய்து நன்றாக மனம் கலங்கும்படி பசப்பி மயக்கும் விடம் போன்ற சிறுமிகளால், அப்படி இங்கே சிறுமிகளான இளம் பெண்கள் புரிஞ்சுக்கணும், வரும் துயர் நீங்க அருள்வாயே. அதாவது ஒரு விலை மாதோர் வீட்டுக்கு போனால் என்னென்ன விளைவுகள், எப்படி அவங்க கூப்பிடுவாங்கங்கிறது முதல் வரியில அழகாக சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம பெருமாள் பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது பார்ப்போம், அழகாக இருக்கும். நிறைகடல் முகு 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 எனவும் வலிமை பொருந்திய பாம்பின், அதாவது ஆதிசேஷனது முடி நெரு நெரு எனவும் நிறைந்த அண்டமுகடு கிடு கிடு எனவும் மலையொத்த உயர்ந்த திண்ணிய கழல்களை கொண்ட
அவுணர்களையுடைய மார்பும் தலைகளின் கொடிய கூட்டமும் மலைக்கு ஒப்பாக பெரிய மாமிச குழம்புடன் இரத்தத்தை சொரிய வெட்டி துணிந்த தீரனே அப்படின்னு சொல்றாரு. திரளும் ஒளியும் கருமையும் கொண்ட கூந்தலை உடைய உமையவள் பேரருளிய தொலை கையும் குளிர்ந்த மதமுள்ள யானை முகத்தையும் மிக கொண்டுள்ள சிவக்கொழுந்து போன்ற கணபதியுடன் வரும் இளையவோனே, கோபத்துடன் யமனை உதைபட வைத்த சிவபிரானது உள்ளம் அரு அன்புறும் புதல்வனே, நல்ல மணிகளை சிதறும் திருப்பரங்குன்றத்தில் உரைகின்ற சரவணமூர்த்தியே பெருமாளே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த பாடலுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மறுபடியும் அடுத்த திருப்புகழில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணமூர்த்தி. மகிழ்ந்திரு.